ஆமணக்கு எண்ணெயின் மருத்துவ பயன்கள். விளக்கு எரிப்பதற்காகவே ஆமணக்கு எண்ணெய் பழங்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்தப்பட்டதால் விளக்கெண்ணெய் என்கின்ற பெயர் பிரபலமானது. விளக்கெண்ணெய் விட்டு வதக்கி பாதிக்கப்பட்ட இடத்தில் ஒத்தடம் கொடுக்க வீக்கம் குறையும். இந்தியாவின் பஸ்தர் பழங்குடி மக்கள் இதன் இலை சாற்றை மூட்டுகளில் ஏற்படும் வலியை போக்கவும் இளம் இலைகளை பேதி மருந்தாகவும் பயன்படுத்துகின்றனர். சிறுவயது குழந்தைகளாக இருந்தாலும் காலையில் வெறும் வயிற்றில் கால் டம்ளர் மிதமான வெந்நீரில் ஐந்து முதல் பத்து சொட்டுக்கள் வரை விட்டு கலந்து குடிக்க வைத்தால் அடுத்த சில மணி நேரத்தில் குடலில் இருக்கும் அழுக்குகள் வெளியேறிவிடுமாம். இரவு படுக்கும் முன்பு சில துளி விளக்கெண்ணெயை லேசாக சூடுபடுத்தி மூட்டிருக்கும் பகுதிகளில் மசாஜ் போன்று தேய்த்து வந்தால் சரும துவாரங்களின் வழியாக எண்ணெய் உட்புகுந்து மூட்டுக்களின் உராய்வை தடுப்பதோடு வலியையும் குறைக்கின்றது. விளக்கெண்ணெயை உள்ளங்கையில் ஊற்றி நன்றாக குழைத்து கண்களுக்கு கீழுள்ள கருவளையத்தில் வட்ட வடிவமாக தேய்த்து மசாஜ் போல் பத்து நிமிடங்கள் செய்து வந்தால் ஒரே வாரத்தில் கண்கள் புத்துணர்வோடு இருக்குமாம். கருவளையமும் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து விடுமாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.